Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திரை திறனாய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் பிஸ்மி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தை பொறுத்தவரையும் உங்களை போன்றவர்கள் பதிவு செய்தது சினிமாவுக்கும் இதில் பங்களிப்பு உண்டு அப்படின்னு சொல்கிறீங்க. சினிமா படைப்பாளர்கள் இது குறித்து பலமுறை சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. சொசைட்டியில் நடக்கிறதானங்க நாங்கள் சினிமாவில் காமிக்கிறோம். முத்தம் கொடுத்துட்டாங்கிறீங்க, ஏன் சமூகத்தில் யாரும் முத்தம் கொடுக்கறது இல்லையா? காதலிக்கிறான், லவ் லெட்டர் கொடுக்குறான், சமூகத்தில் யாரும் லவ் லெட்டர் கொடுக்கறது இல்லையா? சமூகத்தில் நடக்கிற வெட்டுக்குத்து, காதல், காமம் இதைத்தான் நாங்கள் சினிமாவில் காமிக்கிறோம், நாங்கள் என்ன செவ்வாய் கிரகத்தில் இருந்தால் படம் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்கிறாங்க. ஆனால் உங்களை போன்ற விமர்சகர்கள், திறனாய்வாளர்கள் இல்லைங்க, உங்களை பார்த்து தான் சமூகம் கெட்டு போகுதுங்கிற அந்த ரெண்டு வாதம் வைக்கிறீங்க. இப்பையும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்துக்கும் நேரடி தொடர்பு இல்லைனாலும் ஒரு மறைமுகமாக இந்த போதை சாவுக்கு சினிமாவும் ஒரு பங்களிப்பு செய்திருக்கிறது, அதுவும் ஒரு குற்றவாளி தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதை எப்படி நீங்கள் விளக்க விரும்புகிறீங்க?
இல்ல, நிச்சயமாக. அதாவது பாத்தீங்கன்னா, இப்ப நாட்டுல நடக்கிறதான் சினிமாவில காட்டுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சினிமாவில் உள்ளதை தான் நாட்டில் வந்து பின்பற்றுறாங்கன்னு இப்ப நம்ம சொல்றோம். இதை பொறுத்த வரைக்கும் கோழியிலிருந்து முட்டை வந்ததா, முட்டையிலிருந்து கோழி வந்ததா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான். இப்போ ஒரு கிராமத்தில் ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயம் அந்த பகுதிக்கு மட்டுமே தான் தெரியும். ஒரு டிஸ்ட்ரிக்ட் தாண்டி கூட அந்த விஷயம் தெரிவதற்கு வாய்ப்பில்லை, அவ்வளவு தூரம் அந்த செய்தி போகாது. ஆனா அதே விஷயத்தை நீங்கள் ஒரு திரைப்படத்தில் பயன்படுத்தும் போது அந்த விஷயம் வந்து உலகம் முழுக்க போயிடும். இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். அப்படி இருக்கும்போது எங்கோ ஓரிடத்தில் நடக்கிற ஒரு சின்ன விஷயத்தை சினிமாவில் இவர்கள் பூதாகரமாக காட்டும் போது பாத்தீங்கன்னா அது பல இடங்களுக்கு போய் அது பலரிடமும் தாக்கத்தை ஏற்படுத்தி அது பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு விளைவை ஏற்படுத்துகிற விஷயமா மாறும். அப்ப இது சினிமாவில் காட்டுவதனால் தானே இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்னு தான் நம்ம அர்த்தப்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் நான் சொன்னேன், இந்த விஷயத்தில் வந்து சினிமாக்காரர்களும் குற்றவாளிகள் அப்படின்னு நான் சொன்னதுக்கு காரணமே, சமீப காலமாக வருகிற படங்களை எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த குடிக்கிற காட்சிகள், இந்த குடித்து விட்டு கூத்தடிக்கிற காட்சிகள்ங்கிறது பல படங்கள்ல நிறைய நீங்க பட்டியல் போட முடியாத அளவுக்கு அது பாத்தீங்கன்னா பெரிய அளவுல வந்து வளர்ந்துகிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது இது போன்ற விஷயங்கள் சமூகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாது, அதுதான் கேள்வி. அதிலும் முக்கியமா விஜய் போன்ற முன்னணி நடிகர்கள் படங்களிலேயே வந்து அதை குடித்து விட்டு அந்த ஒரு கொண்டாட்ட மனநிலையில் இருப்பது வந்து தொடர்ந்து எல்லா படங்கள்லையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் இப்ப அவருடைய கோட் படத்துல முதல் சிங்கிள் வெளியானது, நீங்க கூட கேட்டிருப்பீங்க, அந்த விசில் போடுன்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டுலையும் பாத்தீங்கன்னா இதே மாதிரி குடியை கொண்டாடுகிற ஒரு பாடலா தான் இருக்கு. அப்ப ஒரு மக்களுடைய அபிமானத்தை அந்த பாட்டை அந்த அந்த மொத்த பாடலுடைய விஷுவலையுமே பாத்தீங்கன்னா அது ஏதோ பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மதுவினுடைய ஒரு ஷோரீல் மாதிரிதான் உங்களுக்கு இருக்கும்.
ஆமா, அந்த போதை பாட்டில திறக்கிறது தானே, சாங் பண்ணவ தானே கேட்கிறாரு.
கேம்பைன் ஆரம்பிக்கலாமா? இல்ல இல்ல நான் ஷாம்பைன் ஆரம்பிக்கலாம்னு தான் சொன்னேன் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் அதுல வந்து அதை வந்து பெரிய அளவுல வந்து குளோபலைஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி முன்னணி ஹீரோக்கள் படங்கள் எல்லாவற்றிலுமே இந்த குடி வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்கும்போது அது வந்து சொசைட்டில ஒரு பெரிய தாக்கத்தை தான் ஏற்படுத்தும். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த சினிமாக்களில் இந்த விஷயங்களை குறைத்தால் அது காலப்போக்கில் சமூகத்திலும் மெல்ல குறைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுதான் நம்ம குறிப்பிட விரும்புறோம்.
நீங்கள் விஜய்னு சொன்னதுனால எனக்கு இந்த நினைவு வருது. கள்ளக்குறிச்சியில் விஜய் களத்தில் இறங்கி விட்டார் அப்படின்னு அவங்களுடைய அந்த தவெக தொண்டர்களா ரசிகர்கள் எப்படி எனக்கு அழைக்கணும்னு தெரியல, அவர்கள் எல்லாருமே தமிழக அரசை பார்த்து கேள்வி கேட்குற மாதிரி களத்தில் விஜய் இருக்கிறார் அப்படின்னு ஒரு பாட்டியை கட்டி பிடிக்கிறாரு, போய் நிற்கிறாரு, இந்த மாதிரி ஸ்டில்ஸு ஃபோட்டோ இந்த மாதிரிலாம் போய் உடனே விஜய் போயிட்டார் பார்த்தீங்களா, இதுவரையும் அரசியல் பேசலைன்னு சொன்னீங்க, இன்றைக்கி வந்துட்டார் களத்திற்கு, கள்ளக்குறிச்சியில் விஜய் வந்துட்டார் பாருங்க, அரசியல் தேர்தலுக்கு வரதுக்கு முன்னாடியே மக்கள் பிரச்சனையை பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி விஜய் ரசிகர்லாம் கூதிகழித்து அந்த படங்களெல்லாம் வெளியிட்டு வராங்களே, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்ல ஆக்சுவலி அது பாத்தீங்கன்னா அரசியல்வாதி விஜயினுடைய வழக்கமான ஒரு அரசியல் ஸ்டண்டா தான் நான் பார்க்கிறேன். உதாரணத்துக்கு அவங்க சொல்றாங்கல்ல, விஜய் வந்து களத்தில் குதித்து விட்டார் அப்படின்ட்டு. அதுக்கு முன்ன அவர் வந்து Twitter ல வந்து இந்த சம்பவம் குறித்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவை போய் பாருங்க. இறந்தவர்களை பரிதாபப்பட்டாரு, அவர்களுக்கு அனுதாபம் தெரிவிக்கிறாரு. ஆனா தமிழ்நாடு அரசை ரொம்ப மென்மையா ஒரு மயிலிறகால் வருடுற மாதிரி வந்து அதை வந்து கண்டிச்சிருப்பார் தவிர அந்த வார்த்தையில வந்து ஒரு வீரியமே இல்லாம இருக்கும். அதே இது ஜிவி பிரகாஷ் என்கிற இசையமைப்பாளர் அவருடைய பதிவை போய் பாருங்க. தமிழ்நாடு அரசை வந்து ரொம்ப கடுமையா அதுல வந்து ஒரு விமர்சனம் பண்ணியிருப்பாரு. சமீபத்து இப்ப 2 மணி நேரத்துக்கு முன்ன சூர்யா ஒரு பதிவு போட்டிருக்காரு. அவருடைய அறிக்கையில் கூட பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசை வந்து ஒரு கடுமையாவே வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த அளவுக்கு கூட விமர்சனம் பண்ணாம மென்மையான வார்த்தையால் தடவி கொடுத்தவர் தான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய். அதே நேரம் என்னன்னா, இப்ப சீக்கிரமே நம்ம ஒரு அரசியல் மாநாடு நடத்த போறோம், இந்த நேரத்தில் இப்படி ஒரு விஷயம் நடந்தது, இந்த நேரத்தில் நம்ம அடக்கி வாசிச்சோம்னா அது நம்ம பக்கம் திரும்பிடும் அப்படிங்கிறதுனால இவர் கள்ளக்குறிச்சிக்கு போய் அந்த மக்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்காரு. அதுவும் கூட இந்த அரசியல் கட்சிகள் செய்கிற வழக்கமான மலிவான அரசியலை தான் அங்க பண்ணியிருக்காரு. நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பெண்மணி நிக்கிறாங்க, பக்கத்துல அந்த கட்சி நிர்வாகி வந்து போய் போய் காலில் விழு விழுன்னு அவங்க பிடிச்சி விஜய் பக்கம் தள்ளி விடுவாரு. உடனே அவங்க வந்து இவர் காலில் விழுவாங்க, இவர் எம்ஜிஆர் மாதிரி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டுலாம் வருவார். இது எல்லாமே ஒரு டெம்ப்ளேட்டு விஷயங்கள் தான், வேற ஒண்ணும் புதுசா இவர் ஒண்ணும் பண்றதா தெரியல. எல்லாத்துக்கும் மேல கோட் படத்துல வந்து நீங்க குடிக்கிறத பத்தி பெருமையா பாட்டு பாடிட்டு இங்க போய் வந்து நீங்க குடிக்கு எதிரா நீங்க யாருமே கள்ளச்சாராயம் குடிக்க கூடாதுன்னு பேசும்போது உங்களுக்கே சிரிப்பு வரலையா?
ஆமா ஆமா.
ஆனா பாக்குற மக்களுக்கு நிச்சயமாக சிரிப்பு வரும். முக்கியமா எனக்கு வந்தது.
நீங்கள் கோட்டு வரப்போகிற படம் லியோ படம் முழு அந்த படத்தை பார்க்குறவங்களுக்கு முழுக்க முழுக்க போதை தானே. அந்த போதை வியாபாரத்துக்காக தன் உயிர் நண்பனையே கொலை செய்வார் அந்த படத்தில். எனக்கு எங்கள் அப்பா நாங்கள் நடத்துகிற பிஸ்னஸ் தான் முக்கியம் அப்படின்னு கொலை செய்வார். கடைசியில் தான் தங்கச்சியை நரபலி கேட்டவொன்னே தானே அதுலேருந்து வெளியே வர்றாரு. அது வரையும் அவர் வந்து சிகரெட் குடிக்கிறதும் கஞ்சா விற்கிறது தானே அந்த படத்தினுடைய பிரதான தொழிலாகவே காமிக்கிறாரு. அதை வச்சு தானே ஹீரோயிசமாக பாட்டு வேற வச்சிருக்காரு. லியோ படமே அதானே.
இல்ல அதுதான் சொல்றேன். நீங்கள் படத்துக்கு படம் அந்த போதையை வளர்க்கிற ஊக்குவிக்கிற படங்கள்ல ஒரு பக்கம் நடித்து கொண்டு, இன்னொரு பக்கம் கள்ளக்குறிச்சியில போய் நீங்க கண்ணீர் விடுறது அப்படிங்கிறது ஒரு அப்பட்டமான ஒரு இரட்டை வேடம். அதுதான் எனக்கு சொல்ல தோணும்.
ஆனால் சினிமாக்களில் ஒரு சிகரெட், அதாவது இப்போ நீங்கள் எம்ஜிஆர் பாணி படங்கள்னு ஒன்று உண்டு. அதை இப்போ அந்த பாணி படங்கள் எடுத்தால் ஒரு மாதிரி ரொம்ப ஒரு யதார்த்தத்துக்கு ரொம்ப தூரமாக இருக்கும்ல. அம்மாவை ரொம்ப நேசிப்பார், ஒரு நல்ல தமிழில் பேசுவார், யாரையும் அசிங்கமாக பேச மாட்டார் எம்ஜிஆர், புகை பிடிக்க மாட்டார், மது அருந்த மாட்டார். இந்த மாதிரியான ஒரு கல்ச்சரோட இன்றைக்கி ஒருத்தர் இருக்கிறாரு கதாநாயகன், ஒரு ரோல் மாடல்னு எடுத்தால் அதை பார்த்தோன்னே இது ஒரு எம்ஜிஆர் பாணி திரைப்படம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட மாட்டாங்களா? ஏன்னா இப்போ சினிமா வந்து வேறு வேறு லெவல் வந்து யதார்த்த சினிமா, ஹீரோக்கள் கிடையாது, ஹீரோயிசம் கிடையாது, மனுஷன் அவனும் ஹீரோவும் மனுஷன் மாதிரி தான், அவனும் யதார்த்தமாக தான் இருப்பான், தவறுகள் செய்வாங்கிற அந்த ஒரு ட்ரெண்டுங்கிற மாதிரியான ஒரு லெவலுக்கும் ஒரு அடுத்த கட்ட சினிமா வந்துருச்சு. இப்போ நம்ம எம்ஜிஆர் மாதிரி நல்லதை மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒரு இதுனா ஒரு நம்மிடமிருந்து அந்நியப்பட்ட தன்மையில் ஒரு ஹீரோ இருக்கிறாங்கிற மாதிரி காமிக்கிற மாதிரி அப்படி ஒரு விமர்சனம் வரும்ல. அப்புறம் சிவாஜி வந்து எம்ஜிஆர் மாதிரி இல்லையே, எம்ஜிஆர் காலத்திலேயே சிவாஜி சிகரெட் குடிச்சிட்டு தானே இருந்தார்.
இல்ல அப்படி சொல்ல முடியாது. இப்ப நம்ம யதார்த்த வாழ்க்கையில எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப இன்றைக்கு வந்து சிகரெட் பிடிக்காதவர்களை விட சிகரெட் பிடிப்பவர்களுடைய எண்ணிக்கைங்கிறது மிக மிக சொற்பம். நீங்க சதவீத அடிப்படையில பாத்தீங்கன்னா புகைப்பிடிப்பவர்கள் வந்து மிக மிக குறைவு. அப்ப சினிமாவில் பார்க்கிற ஹீரோ மிக மிக குறைவான எண்ணிக்கையில் இருக்கிற சிகரெட் பிடிப்பவர்களை பிரதிபலிப்பது மட்டும் யதார்த்தம் ஆயிடுமா என்ன? அதுதான் யதார்த்தம். ஏன்னா இங்க ரியல் லைஃப்ல பாத்தீங்கன்னா சிகரெட் பிடிக்காதவர்கள் தான் 90% இருக்காங்க. அப்படிங்கும் போது இந்த 90% தான் அந்த ஹீரோ பிரதிபலிக்கணும். அப்ப வெறுமனே சிகரெட் பிடிக்கிற 10% பேருடைய பிரதிநிதியா எப்படி அவர் திரையில வந்து அந்த கேரக்டர் பண்ண முடியும்? அதனால அது ஒரு பிரச்சனை. இப்ப நீங்க சொல்ற மாதிரி எம்ஜிஆர் மாதிரி உத்தமனாக இருந்தால் அது வேணா ஒரு உறுத்தலாக இருக்குமே தவிர, என்ன அது பூமர் மாதிரி இருக்காருன்னு இந்த தலைமுறை கிண்டல் பண்ணுமே தவிர, ஒரு சிகரெட் பிடிக்காத ஹீரோ அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் கேலிக்குரியதா இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் மேல நான் இந்த படம் போய் பார்த்தேன், இதுல ஹீரோ சிகரெட் பிடிக்கிறதுனால பார்த்தேன் அப்படின்னு யாராவது சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா? நிச்சயமா கிடையாது. அதே மாதிரி இந்த படம் ஹிட் ஆனதுக்கு இவர் சிகரெட் பிடிக்கிறது தான் காரணம்னு சொல்லி ஏதாவது நம்ம கேட்டிருக்கோமா? அதனால இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அந்த கேரக்டரு அந்த படத்துல என்ன பண்ணுது அப்படிங்கிறது தான். எல்லாத்துக்கும் மேல உங்களை பல லட்சம் மக்கள் வந்து ஃபாலோ பண்றாங்க, உங்களை உன்னிப்பாக கவனிக்கிறாங்க, உங்களுடைய ஒவ்வொரு சொல்லும் செயலும் அவர்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்துது. அப்படிங்கும் போது நீங்கள் வந்து ஒரு நல்ல பண்புள்ளவராக திரையில் நீங்க உங்க முகத்தை காட்டிங்க அப்படின்னா அதை அவர்கள் ஃபாலோ பண்ணுவதற்கு வசதியா இருக்கும். திரையில் நீங்கள் ஒரு பொறுக்கித்தனமான ஒரு கேரக்டர்ல நடிச்சீங்க அப்படின்னா அதை உங்களுடைய ரசிகர்கள் ஃபாலோ பண்ணுவாங்க. அது அவர்களுக்கு நல்லதில்லை என்பதை தாண்டி இந்த சமூகத்துக்கு நல்லதில்லை அப்படிங்கிறதுனாலதான் நீங்க நல்ல கேரக்டர்களை படத்துல பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து நம்ம தொடர்ந்து வலியுறுத்தும்.
நீங்கள் சொல்கிற இந்த விஷயம் ரொம்ப லாஜிக்காகவும், சினிமா ஒரு ஆய்வாளராகவும், சினிமாக்காரராகவும், சமூகத்தை நேசிக்கக்கூடியவராகவும் மூன்று கோணத்துலேயும் இதை நம்ம அணுகலாம். இப்போ விஜய் வந்து இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்தில் வந்திருக்காரு, இருந்தாலும் அவர் அரசை விமர்சிக்க இன்னும் பயப்படுகிறார் அல்லது தயங்குகிறார் அப்படிங்கிற விஷயத்தை வைக்கிறீங்க. பொதுவாக விஜய் மீது ஒரு விமர்சனம் வந்து பாஜகவினுடைய பி டீமாக இருப்பாரோ, பாஜக தன்னுடைய செல்வாக்கில் இங்கே வர முடியாங்கிறதுக்காக இறக்குதோங்கிற விமர்சனத்தை நீங்கள் கூட பலமுறை நம்ம நேர்காணலே சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த நிலையில் அவர் அரசு எதையுமே விமர்சிக்க தயங்குறாரோ, மாநில அரசோ மத்திய அரசோ யாருக்கும் எந்த வம்பு இல்லாமல் நம்ம ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு போவோம்னு நினைப்பாரோ? ஏன்னா ரஜினிகாந்த் அப்படி தான், அவருக்கு பிஜேபி முத்திரை குத்துனாலும் எனக்கு தெரிஞ்சு அவர் திமுக அதிமுக யாரையும் அவர் விமர்சிக்க மாட்டார். எல்லாரையும் திறமையானவங்க, நல்லவங்க, அவங்க பெரியவங்க, இப்படி தான் அவர் பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் அந்த மாதிரி ஒரு அரசியலை விஜய் செய்ய விரும்புகிறாரோ, வரணும், நான் அரசியல்வாதி, ஆனால் நான் யாரையும் விமர்சிக்க மாட்டேன், எதிர்த்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தில் போகிறாரோ?
இந்த விஜயுடைய தனிப்பட்ட கேரக்டரை வச்சு சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து எல்லாருக்கும் நாம நல்லவனா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். நீங்க குறிப்பிட்ட மாதிரி கிட்டத்தட்ட ரஜினியின் கேரக்டர் தான் விஜயனுடைய கேரக்டர். அதே மாதிரி யாரையும் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு அதிர்ந்து அல்லது பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஃபோர்ஸா பேசுற ஒரு கேரக்டரும் கிடையாது. ஸோ இது வந்து விஜய் என்கிற ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு வந்து இந்த கேரக்டர் வந்து ஓகே, அது வந்து நம்ம பாராட்டத்தக்க பண்பு, அதுல மாற்றமே இல்லை. அதே நேரம் நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவரானதற்கு பிறகு இதே அணுகுமுறையை கடைபிடிப்பது வந்து அது சரியான விஷயம் இல்லை. இப்ப அரசு வந்து ஒரு தவறு செய்தால் அதை நீங்கள் ஒரு எதிர்கட்சியை சேர்ந்தவர் என்ற அடிப்படையில் வீரியமாக அதை வந்து எதிர்க்கணும், விமர்சனம் பண்ணணும். அதுதான் ஒரு சரியான விஷயமா இருக்கும். அதை விட்டுட்டு இந்த விஷயத்துல நம்ம கடுமையா விமர்சனம் பண்ணா ஆளுங்கட்சி நம்மளை வந்து கோபப்படுமோ, அல்லது ஒரு ஒன்றிய அரசை விமர்சனம் பண்ணா அவங்க ஐடியை அனுப்பிச்சிருவாங்களோ, இடியை அனுப்பிச்சிருவாங்களோ அப்படின்னு நினைச்சு நீங்கள் பயந்தால் நீங்கள் அரசியலுக்கு வருவதற்கு தகுதியானவர் கிடையாது. அப்ப நீங்க அரசியலுக்கு வருவது என்று முடிவெடுத்து இன்றைக்கு கட்சியும் ஆரம்பித்து விட்ட விஜய் தன்னுடைய கேரக்டரை வந்து மாத்திக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இவங்க ஒருவேளை நம்ம தான் இன்னும் அதிகாரப்பூர்வமா வந்து ஒரு கட்சி மாநாடு நடத்தி நம்மளுடைய கட்சியினுடைய கொள்கையெல்லாம் அறிவிக்கலையே, அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப ஃபோர்ஸா வந்து களமிறங்கலாம், அது வரைக்கும் ஒரு சாஃப்டான ஒரு அணுகுமுறையை கடைபிடிக்கலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரா என்னங்கிறது தெரியல. பட் என்ன இருந்தாலும் அரசியல் களத்துக்கு வந்து விட்டால் இன்றைய இந்த மென்மையான போக்கு அப்படிங்கிறது வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
ஏன்னா இதுவரையும் இப்போ இந்தியாவில் எல்லாரும் பயந்து கொண்டிருந்த சிஏ சட்டம் குறித்து அவர் ஒரு அறிக்கை விட்ட மாதிரி எனக்கு தெரியல. இங்கே ஒன்றிய அரசு இங்கே இஸ்லாமியர்களுக்கு எதிராக, ஏன் நாம் தமிழர்களுக்கு எதிராக, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக அந்த ஜிஎஸ்டி, நிதி பகிர்வு, வெள்ள நிவாரணம் தராமல் இருந்தது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கும் அவர் எனக்கு தெரிஞ்சு கருத்து சொன்னதாக தெரியல. இந்த ஜிஎஸ்டி விவகாரத்தில் தமிழ்நாட்டிலேருந்து கத்துனாங்க. இப்போ அண்டை மாநிலங்களில் கூட இவங்க தொடர்ந்து இந்தி பேசாத மாநிலங்களை வஞ்சிக்கிறாங்கலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அப்போ கூட விஜய் போன்றவர்கள் எதுவுமே சொல்லாமல் இருந்தாங்க. ஆனால் அந்த கள்ளக்குறிச்சிக்கு வந்தாங்க, அனிதா மாதிரி விஷயத்துக்கும் வந்தாங்க, அனிதாவுடைய இதுக்கும் விஜய் வந்து போனார். ஸோ இவர் வந்து மக்கள் இந்த மாதிரியான பாதிப்புகள் வரும்போது நான் உங்கள் பக்கம் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி காண்பித்துக்குள்ள விரும்புகிறாரு விஜய். அப்படிதானே? பொதுவான அரசியலுங்கிறத விட இந்த மாதிரியான நேரத்தில் உங்கள் பக்கம் இருப்பேன்னு நினைக்கிறாரோ, இது எடுபடுன்னு நினைக்கிறாரோ மக்கள் மத்தியில?
இல்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி சரியா சொல்லணும் அப்படின்னா, இப்ப தமிழ்நாட்டையே பரபரப்பாக பேசப்படுகிற விஷயம் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஜல்லிக்கட்டு. அந்த ஜல்லிக்கட்டுக்கு கில்லி படத்துல வர்ற மாதிரி அந்த ஹூடியை மாட்டிக்கிட்டு இவர் போனாரு. அது வந்து ஒரு பேசு பொருளா மாறினது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அனிதாவுடைய மரணம் அன்றைக்கு தமிழ்நாட்டையே புரட்டி போட்ட வந்து ஒரு துயர நிகழ்வு, அதுக்கு விஜய் போனாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தூத்துக்குடிக்கு போனாரு. அதுக்கப்புறம் இப்ப கள்ளக்குறிச்சிக்கு வந்திருக்காரு. அப்ப விஜயுடைய என்ட்ரி எங்கெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா தமிழக அளவில் பெரிய அளவில் பேசப்படுகிற விஷயங்களுக்கு மட்டும் போய் தலையை காட்டி ஒரு அட்டண்டன்ஸை போட்டு தன் மேல பாத்தீங்கன்னா ஒரு அட்டென்ஷன் வர்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பண்றாரு. அதை தவிர்த்து இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் எதிராக எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்கு. எது குறித்தும் அவர் பேசியதில்லை. முக்கியமா நான் சொல்றேன், இன்னைக்கு கள்ளக்குறிச்சிக்கு போக தெரிந்த விஜய்க்கு ஏன் வேங்கை வயலுக்கு போக தெரியல அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்க கேட்டாலே இவர்களுடைய அரசியல் வந்து எவ்வளவு மேலோட்டமானது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
ஆனால் பெரியார், அம்பேத்கர், காமராஜர் பிறந்த நாளுக்கு ஒரு வாழ்த்து அந்த சிலைக்கு கொண்டாடிருங்க, அது நினைவு நாள் பிறந்த நாளை கொண்டாடிருங்கிறத அறிக்கை விட்டுருவார்.
இல்ல அது வந்து அவங்க ஒரு சடங்கு மாதிரி தானே பண்ணிட்டு இருக்காங்க. அவர் பெரியார், அம்பேத்கர், காமராஜரோட நிறுத்தல பெரும்பிடுகு முத்தரையர்ல ஆரம்பிச்சு இன்னும் அநேகமா எனக்கு தெரிஞ்சு வீர சாவர்கருக்கு மட்டும்தான் இவங்க இன்னும் மாலை போடல. அதை வந்து பாத்தீங்கன்னா அந்த டெய்லி காலண்டரை வச்சு இன்றைக்கு யாருக்கு பிறந்த நாளோ அப்ப அவங்களுக்கெல்லாம் மாலை போடுறதை வந்து அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு சடங்கு மாதிரி அல்லது பத்திரிகையில் தங்கள் கட்சி குறித்து செய்தி வருவதற்கான ஒரு விஷயமா அதை பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளவுதானே தவிர மற்றபடி இவங்க ஒரு கருத்தியல் ரீதியா இவங்களை நம்ம மரியாதை பண்ணணும், இவங்களுக்கு வந்து மாலை அணிவிக்கணும் அப்படின்னு அவர் போறதா எனக்கு தெரியல.
இப்போ விஜயோட அரசியல் இப்போ வரையும் ரெடி ஸ்டார்ட் கேமரா தான், ஷூட்டிங் போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த அரசியல் நிகழ்வு இது எல்லாமே அப்படியா தான் பார்க்கணுமே ஒழிய உணர்ந்து அதை ஒரு உணர்வுபூர்வமாக அரசியல் உணர்வோடு அவர் இன்னும் இறங்கலை அப்படிங்கிற விஷயத்தை தான் நீங்கள் பதிவு செய்கிறீங்க. அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, அவ்வளோ சீக்கிரம் அவர் வந்து ஒரு அரசுக்கு எதிரான ஒரு அரசியல் எடுக்க பயப்படுவார்னு தான் நினைக்கிறீங்க.
ஆமா, இதுவரைக்கும் அவருடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது நமக்கு அப்படித்தான் தெரியுது. ஆனா இந்த அணுகுமுறை நிச்சயமாக விஜய்க்கு வந்து வெற்றி கிடைக்காது. இந்த நேரத்துல விஜய்க்கே நம்ம ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்ட நினைவூட்டணும் அப்படின்னு விரும்புறோம். என்ன காரணம்னா, இப்ப விஜயினுடைய இந்த செயல்பாடுகளை எல்லாம் வைத்து பார்க்கும்போது சோசியல் மீடியாவில என்னன்னா விஜயையும் Twitter அரசியல்வாதி அப்படின்னு வந்து அடையாளப்படுத்துறாங்க. என்ன காரணம்னா, இவர் கட்சி பெயரை அறிவித்ததிலிருந்து பாத்தீங்கன்னா அந்த TVK Vijay அபிஷியல்ங்கிற ஒரு Twitter அக்கௌண்ட்லேருந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அரசியல் தலைவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்றது, 10ஆம் கிளாஸ் எக்ஸாம் எழுத போறவங்களுக்கு வாழ்த்து சொல்றது, +2 எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு வாழ்த்து சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டெம்ப்ளேட்டான விஷயங்களை தான் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா.
அதனால என்னன்னா, இவர் Twitter அரசியல்வாதின்னு மட்டும் இல்ல, இவர் வந்து கமல்ஹாசன் மாதிரி, இவர் வந்து இன்னொரு கமல்ஹாசன் அப்படின்னு வந்து எல்லாரும் ஒப்பிடுறாங்க. பட் இந்த ஒப்பீடு என்பது விஜயினுடைய எதிர்கால அரசியலுக்கு நல்லதல்ல அப்படிங்கிறத மட்டும் இப்போதைக்கு நான் சொல்ல விரும்புறேன்.
கண்டிப்பாக. இந்த அதாவது கள்ளக்குறிச்சி சாராய அரசியல், இதை அரசு நிர்வாகம் தடுத்து நிறுத்தணும். இது நம்ம எப்படி உணர்ந்து கொள்ளணும், இது எப்படி புரிஞ்சுக்கணும், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சமூக பொருளாதார காரணிகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப விரிவாக சொன்னதோடு மட்டும் இல்லாமல் சினிமாவும் இந்த சினிமா ஏற்படுத்திய தாக்கமும் தான் காரணம். இந்த சினிமா நடிகர்கள் முதல் தங்களுடைய படங்களில் போதைப் பொருட்களை தவிர்க்கணும், அதை ஒரு ஸ்டைலிஷாகவும் ஹீரோயிசமாக கொண்டு வரதனுடைய விளைவு இருக்குது. ஸோ இந்த மாதிரி சாவுகளுக்கு எப்படி அரசு அதிகாரிகள் காவல்துறையை நம்ம பொறுப்பேற்க சொல்கிறோமோ அது மாதிரி சினிமாக்காரங்களும் இந்த விஜய் மாதிரி பெரிய ஹீரோயிசமாக பேசுகிற நடிகர்களும் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்படணுங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இது நடிகர் விஜயே பார்த்தாலும் இதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு புரிந்து கொள்வார்னு தான் நினைக்கிறேன். அது தவிர்த்துட்டு அவர்களுடைய அரசியல் என்ட்ரிக்கு இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்திக்கிறாங்களா, அதை தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பார்ப்பாங்க, அதை எப்படி புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறதையும் ரொம்ப விரிவாக ஒரு அரசியல் சினிமா விமர்சகராக ரொம்ப நுட்பமாக நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.